இந்த மாதிரி குட்டை ரகம் வாங்கியிருக்கோங்க. இப்போ நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, என்னோட இடுப்பு விட குள்ளமாக தான் இருக்குது. இந்த மாட்டோட பால் வந்து மெடிசினல் குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. 3லேருந்து 4 லிட்டர் கறப்பாங்க. எல்லாமே ஒரே ஏஜ் தாங்க ஆல்மோஸ்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1.5 வயசு ஆகுதுங்க. ஒரு காலை இருக்குது, 3 பசு இருக்குங்க. இந்த நோஸ் ஸ்டாச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ட்டாக இருக்கும் மூக்கு, அந்த சின்ன ஹம்ப் இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த மற்ற அந்த மாடை விட இவங்க வந்து ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க. அது சிவா ஒரு காலை.
இப்போ நம்ம ஃபார்மில் பிறந்தது.
ஆமாம், ஃபார்மில் பிறந்தது தாங்க. உங்களுக்கு அந்த A1 A2 protein differentiate பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அந்த திமில் தாங்க. இதோட உண்மையான விலைன்றது எனக்கு தெரியாதுங்க. நான் வாங்கின விலையை தான் நான் சொல்ல முடியும். ராமு வந்து வளர்ந்துருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து 5 லட்சம் 6 லட்சத்துக்கு ஒரு சேல் பண்ணுறாரு அந்த மாதிரி மாடை.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
தொடர்ந்து நம்ம 2 பதிவுகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து 3வது பதிவாக பார்த்துட்டு இருக்கோம். உங்களுடைய இந்த 14 ஏக்கர் நிலம் வந்து இயற்கை முறையில் வந்து நிறைய மரங்களை வச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த விவசாயத்துக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பசு மாடு என்பது வந்து கண்டிப்பாக தேவை. அது நாட்டு மாடு தேவை. மொத்தமே ஒரு 4 மாடுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த புங்கனூர் குட்டையை வந்து இந்த 14 ஏக்கரும் பண்ண முடியுங்களா? எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்குது இந்த புங்கனூர் குட்டை எனக்கூடிய அந்த பசுக்கள்? அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
இது நாங்கள் முதல்ல வந்து காங்கேயம் தாங்க வச்சுட்டு இருந்தோம். பேசிக்காக இயற்கை விவசாயத்துக்கு நாட்டு மாடு ரொம்ப அவசியங்க. நாட்டு மாட்டில் கிடைக்கிற சாணத்தோட குவாலிட்டி வந்து 3 மடங்கு ரொம்ப சிறந்ததுங்க. இப்போ நம்ம ஜெர்சி மாடோ இந்த ஹெச்எஃப் கிராஸ்ன்றாங்க, ஹோல்ஃபிஸ்டின் கிராஸ், அந்த மாதிரி மாட்டில் கிடைக்கிற சாதத்தில் வந்து நுண்ணுயிர் பெருக்கமே இருக்காதுங்க, ரொம்ப குறைவாக இருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட சாணத்தில் பார்த்தீங்கன்னா அதை விட 4 மடங்கு நுண்ணுயிர் பெருக்கம் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நேச்சுரலாக ஒரு இடத்துல இந்த வெறும் இந்த சாணம் மட்டும் யூஸ் பண்ணிங்கனாலே அந்த அந்த மனம் அந்த மண் வந்து வளம் வந்து கூடுங்க. நீங்கள் ஸோ நாங்கள் அதில் வந்து காங்கேயம் ஃபஸ்ட்டு வச்சுட்டு இருந்தோங்க. எங்களுக்கு வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டு கண்ணுக்குட்டி போடுறது இதெல்லாம் எங்களுக்கு சுத்தமாக ஈடுபாடு கிடையாதுங்க, உடன்பாடு கிடையாதுங்க. அதனால வந்து ஒரு காலை வச்சுக்கணுன்றது தான் எங்கள் இது. ஸோ காங்கேயமில் காலை வச்சுக்கும் போது நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு ஒரு காலைன்னும் போது அவரோட குணம் வந்து அப்படிதான் இருக்கும். அவர் வந்து கொஞ்சம் காட்டமாக தான் இருப்பார். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆளுங்களை வச்சு நம்ம இது பண்ணோம். பட் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நல்லா வளர்ற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணையில் எடுத்துன்னு போய் அவங்க ஜல்லிக்கட்டு ட்ரெயின் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டோம். சரி, நாங்கள் அந்த ரகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி குட்டை ரகம் வாங்கியிருக்கோங்க. இப்போ இது வந்து கேரளா, இது ஆந்திரா வெரைட்டிங்க, புங்கனூர் குட்டைன்றது. உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திருப்பதி தேவஸ்தானத்துலலாம் முக்கால்வாசி வந்து இந்த லட்டுக்கு பயன்படுத்துகிற நெய், அப்புறம் பால், சாமி குத்துற பால் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி ஆஃப் மாட்டுலேருந்து தான் வரும். இந்த மாட்டோட பால் வந்து மெடிசினல் குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ரெண்டாவது ஃபேட்டு, கொழுப்பு சத்து வந்து இந்த மாட்டோட பாலுக்கு வந்து அதிகமாக இருக்குங்க. நம்ம நார்மலாக வந்து நாட்டு மாடுனா காமனாக பால் எடுக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கிர்ருன்னுவாங்க, கிர்ருன்ற வெரைட்டி, அதுக்கப்புறம் சாஹிவால், ரெட் சிந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாலுக்கு பிரதானமாக பாலுக்குன்னு பயன்படுத்துது. ஏன்னா நாட்டு மாட்டிலே வந்து ஒரு 10 லிட்டரு 8 லிட்டரு பால் கறக்குதுன்னா கிர் அந்த மாதிரி வெரைட்டி தாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரி. இப்போ காங்கேயம்லாம் கூட பார்த்தீங்கன்னா 2லேருந்து 2.5 லிட்டரு தான் கறப்பாங்க ஒரு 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 நாளைக்கு. பட் இவங்க வந்து அதே ரேஞ்ச் தான், 2.5லேருந்து 3 லிட்டரு, 3லேருந்து 4 லிட்டரு, நீங்கள் தீவனத்தை பொறுத்து. ஸோ இவங்களும் அவ்வளோதான் கலப்பாங்க. ஆனால் என்ன, கொழுப்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நார்மல் மற்ற நாட்டு மாடை விட இது வந்து அதிகம், 5லேருந்து 7% கொழுப்பு இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நல்ல ரிச் மில்காக கிடைக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுலேருந்து சாணம் நாங்கள் எடுக்கும் போது எங்களுக்கு மற்றவங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னங்க இதில் வந்து உங்களுக்கு 15 ஏக்கருக்கு எப்படி பத்துது, இந்த நான் எங்ககிட்ட ஒரு காளை இருக்குது, 3 பசு இருக்குங்க, எப்படி பத்துது உங்களுக்கு அப்படின்னு கேட்கும் போது நாங்கள் வந்து ஜீவாமிர்தம் பண்ணுறோம். மெயினாக பிரதானமாக ஜீவாமிர்தம் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு நாங்கள் 2 வாட்டி ஜீவாமிர்தம் பண்ணுவோம், 2000 லிட்ரு. ஸோ ஒரு 1000 லிட்டருக்கு எங்களுக்கு வந்து ஒரு 40லேருந்து 50 கிலோ சாணம் தேவைப்படுது. ஸோ நாங்கள் டெய்லி வந்து இது கலெக்ட் பண்ணுற சாணத்தை, இந்த 4-5 மாடு இது சாணத்தை நாங்கள் எடுத்து வச்சு எடுத்து வச்சு நாங்கள் வாரத்தில் 2 வாட்டி நாங்கள் பயன்படுத்திக்கிறோங்க. எங்களுக்கு வந்து பெருசாக எந்த குறைபாடும் வந்ததில்லை. இது போக எக்ஸஸ் சாணம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து எடுத்துன்னு போய் நாங்கள் ஒரு இடத்துல சேர்த்து வச்சு அதை வந்து இந்த ஆட்டு எரு, அதுக்கப்புறம் கோழி எரு, அதுக்கப்புறம் நாங்கள் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கிற கம்போஸ்ட்டு, இதுக்கெல்லாம் வந்து இந்த மிச்சம் இருக்கிற இது நாங்கள் யூஸ் பண்ணி நாங்கள் வெரைட்டியாக உரம் தயாரிக்கிறோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு நெல் பயிருக்கும் உரம் தேவை, நம்ம பழச்செடிக்கும் உரம் தேவை, அதுக்கப்புறம் நம்ம நீர் வழியாக கொடுக்குற மாதிரியும் உரம் தேவை. ஸோ இது மூணுத்துக்குமே எங்களுக்கு இந்த 4 மாடு தாராளமாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது இது இவங்களோட மில்க் வந்து நான் காங்கயம் குடிச்சிருக்கேங்க, கிர்ரு குடிச்சிருக்கேங்க, அதெல்லாம் விட இது ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. Best milk. எனக்கு வந்து பாலே பிடிக்காதுங்க, சின்ன வயசுலேருந்து அந்த பால் வாசனையே பிடிக்காது. ஆனால் எனக்கு இன்னைக்கு வந்து இந்த பால் குடிக்கும் போது, வெல்லம் போட்டு குடிக்கும் போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இந்த சுவை வந்து நான் வேற மாட்டு பாலில் நான் இது பண்ணல. நம்ம பண்ணைக்கும் இவங்க வந்து சிறந்ததாக இருக்காங்க. ஏன்னா ஒரு மாட்டு சாணத்தை இதை நான் எடுத்துன்னு போயிட்டு நான் போட்டேன்னா எனக்கு ஒரே மாதம் தாங்க அந்த சாணி, வெறும் சாணி மட்டுமே வந்து நல்லா அப்படியே பூ உரமாயிடுது. இதே நான் ஒரு வாட்டி வந்து வெளியேருந்து ஒரு வெளியே நம்மளுக்கு கண்ணு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த ஜென்ரலாக நீங்கள் டிப்பரில் வந்து சாணம் எடுத்துன்னு வர மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ லோக்கல் அந்த நம்ம ஹைப்ரிட் மாட்டு சாணம் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த சாணம் வந்து ஒரு இடத்துல கொட்டி வச்சு அதை மக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 4.5லேருந்து 5 மாதம் ஆச்சுங்க. அந்த 4.5லேருந்து 5 மாதம் மேல் பகுதி மட்டும்தான் காஞ்சி இருந்துச்சே தவிர உள்ளே இருக்கிற அந்த சாணம் வந்து அப்படியே குழ குழந்தான் இருந்துச்சு. அது மக்கவும் இல்லை, அது வந்து அந்த உரம் ஒரு உரம் பண்ணுற மாதிரி ஆகவே இல்லைங்க. ஸோ அப்போ தான் எனக்கு ரொம்ப தெளிவாக எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. நாட்டு மாடு சாணத்தில் இருக்கிற அந்த உயிர்த்தன்மை வந்து ஒரு ஹெச்எஃப்ஓ ஜெர்சிக்கோ கிடையாது. என்ன ஒரு அட்வான்டேஜ், அது வந்து அதிகமாக பால் கறக்குது, இது வந்து கம்மியாக பால் கறக்குது. ஆனால் அந்த பாலோட குவாலிட்டி வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஜென்ரலாகவே கேள்வி A2 milk, நம்ம நாட்டு மாடை வந்து A2 மில்க்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த ஹெச்எஃப் ஜெர்சிலேருந்து வர்றதெல்லாம் A1 மில்க்குன்னு வாங்க. இது ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் வந்து இந்த A1 A2ன்றது அதுக்குள்ளே இருக்கிற ப்ரோட்டீனுங்க.
ஸோ இப்போ நம்ம நாட்டு மாடோட ஸ்பெஷாலிட்டி அந்த திமிழ் தாங்க. இப்போ வந்து இந்த ஜெர்சி மாடு, இந்த ஹெச்எஃப் மாடுக்கெல்லாம் அந்த திமிலே இருக்காதுங்க. ஸோ உங்களுக்கு அந்த A1 A2 protein differentiate பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அந்த திமிழ் தாங்க. இன்னைக்கு நம்ம மாடு வந்து முக்கால்வாசி ஏற்றுமதி பண்ணுறது ஆப்பிரிக்காவுக்கு, இவங்களுக்கெல்லாம் இந்த புல் ஏற்றுமதி பண்ணுறது ரீசன்னே வந்து இந்த பாஸ் இண்டிகஸ், நம்ம ஊர் வந்து பாஸ் இண்டிகஸ் இந்த கவ் எல்லாமே இந்த பர்டிகுலர் இந்த ஹம்ப்டு வெரைட்டி கவ் தான் வந்து இன்னைக்கு டிமாண்ட் இருக்குங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு உலகத்துல எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அதாவது இந்த A1 மில்க்ல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. கான்ஸ்டிபேஷன்லேருந்து பெண்களுக்கு வந்து ஒரு 45 வயசு 50 வயசு ஆகும்போது போன் டென்சிட்டிலாம் கம்மியாகுதுன்றதுக்கு ஏகப்பட்ட ரிசர்ச் எல்லாமே இருக்குங்க. ஆனாலுமே வந்து அது சீப்பு, அது வந்து அதிகமாக கிடைக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம இன்னும் கூட அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். ரெண்டாவது நம்ம வந்து பால் குடிக்கணும், டீ குடிக்கணும், காஃபி குடிக்கணும்னும் போது அந்த டிமாண்ட் ஏறிக்கிட்டே தான் இருக்கு. என்னைக்கு வந்து மக்கள் நாட்டு மாட்டு பால் தான் நான் நாட்டு மாட்டு பால் தான் எனக்கு வேணும்னு கேட்கும் போது அப்பதான் இவங்களோட இனம் வந்து பெருகுங்க. இன்னைக்கு வந்து இந்த ரக மாடு வந்து எங்க ஏரியாவில் நான் மட்டும்தாங்க வச்சிருக்கேன். வேற எங்க காஞ்சிபுரம் மாவட்டத்துல நாங்க மட்டும்தான் வச்சிருக்கோம். இதுலயே குட்டை ரகம் வேற வேற இருக்குங்க. நம்ம ஊர்லயே தஞ்சாவூர் குட்டை இருக்கு, வீச்சூர் இருக்கு, கேரளாது, ஆந்திராது, இது வந்து ஆந்திரா வெரைட்டி, அப்புறம் வந்து இது கர்நாடகா, அது கிட்டா, மல்நாட் கிட்டான்னு இருக்கு. ஸோ இந்த நம்ம குட்டை ரகம்னு இருக்கு. நம்ம நாட்டு ரக பாலும் அந்த பாலும் வேற வேறங்க, வேற குவாலிட்டி. ஸோ அதை மக்கள் வந்து உணர்ந்தாதான் இந்த மாட்டோட இனம் வந்து பெருகுங்க. அதில் நாங்கள் பார்த்த வரைக்குமே வந்து இவங்களோட சாணம், இவங்களோட கோமியம், இது எல்லாமே வந்து எங்களுக்கு பூச்சி வெரைட்டிக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறோம் நாங்கள். எங்களுக்கு வந்து பூச்சி ப்ராப்ளம் வந்து சூப்பராக இருக்குங்க. எங்களோட நெல் பயிர் வந்து ரொம்ப சுவையாக இருக்குது. நிறைய பேர் கேட்டு வாங்குறாங்க. நாங்கள் போடுற ரகங்கள் ஜீரக சம்பா இருக்கட்டும், இல்லை வந்து கிச்சிலி சம்பா, இல்லை வந்து இந்த பூங்காறு, குள்ளக்காரு, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் போடும்போது மக்கள் வந்து நம்ம கிட்ட திருப்பி திருப்பி எங்கள் ரைஸ் கேட்கறதுக்கு காரணம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற இந்த நாட்டு மாடு சாணம், கோமியம் இதெல்லாம் தாங்க. இது வந்து உங்களுக்கு அந்த மொத்த நீங்கள் இதுக்காக போயிட்டு இந்த சூடோமோனாஸு, இந்த ட்ரைகோடர்மா, இந்த நுண்ணுயிர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு விற்கிறாங்க. ஸோ செலவு அதிகம் அதிகமாக பண்ண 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 உங்களோட விளைச்சலுக்கு வந்து நீங்கள் அதிகமாக ப்ராஃபிட் பார்க்க முடியாதுங்க. ஸோ நம்ம விவசாயத்தில் மேக்ஸிமம் வந்து நம்ம எதெல்லாம் உள்ளேருந்தே கொண்டு வர முடியுமோன்னு நம்ம பார்த்து செலவை கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த நாட்டு மாடு. இந்த நாட்டு மாடுலேருந்து எங்களுக்கு பால் கிடைக்குதுங்க, எங்களுக்கு உரம் கிடைக்குதுங்க, எங்களுக்கு பூச்சி வெரைட்டி கிடைக்குதுங்க. இந்த ஒரு மாடை நாங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கு பெருசாக பராமரிப்பு கிடையாதுங்க. அவங்க நம்ம இருக்கிற தாவரத்தையே மேய்ஞ்சி நம்ம வந்து இதுக்காக எக்ஸ்ட்ரா நாங்கள் ஒன்று எஃபர்ட்டும் போடுறதில்ல. எடுத்துன்னு போய் கட்டுறோம், திரும்ப எடுத்துன்னு போய் நாங்கள் பண்ணுறோம். காலையில் தொழுவத்தை க்ளீன் பண்ணுறோங்க. இதை தவிர வேறு எதுவும் வேலையும் கிடையாதுங்க.
சரிண்ணா, இப்போது இயற்கை விவசாயத்துக்கு இந்த குட்டை ரகமான மாடுகளே போதுமானதாக இருக்குது. அதை சரி போதும் உங்களுக்கு, அந்த சாணிக்கும் சரி கோமியத்துக்கும் சரி. இப்போ பெரிய மாடுகள்லாம் அதிகமான பெரிய பராமரிப்பும் இருக்கும், தீவன செலவும் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த புல்லு அதெல்லாமே அதிகமாக தேவைப்படும்.
ஆமாங்க, ஆமாம்,
இதுக்கு வந்து அந்த அளவுக்கு தேவைப்படாது இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
எளிமையாக பராமரிச்சுக்கிட்டு இந்த இயற்கை விவசாயத்துக்கு மட்டும் பண்ணிக்கிட்டு நம்மளோட குடும்ப தேவைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், ஆமாங்க.
இப்போது இந்த காளையோடைய வயசு எவ்வளோ இருக்கணும்?
இவர் வந்து என்னங்க ஒரு 2-2.5 இயர்ஸ் இருக்குங்க வயசு. நாங்கள் கொண்டு வரும்போது இவர் வந்து ஒரு 8 மாதம் 9 மாதம் ரேஞ்சில் இருந்தாருங்க.
அவ்வளோதான் இருக்கும்.
இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 வருஷம். உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு கூட இன்னும் ஃபுல்லாக முளைக்கலைங்க. இப்போ தான் அந்த அடோலசன்ட் ஏஜ்ன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் இருக்கார் அவர்.
அடல்ட் ஸ்டேஜ்.
ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு கன்று போட்டுச்சு நம்மளது பசுமாடு.
ம்.
ஸோ க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்காங்க, இன்னும் ஃபுல் அடல்ட் ஆகல.
சரி, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா, இப்போது சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரவலாக அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு இனமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு குட்டை ரகம், அதுவும் புங்கனூர் குட்டை என்பது ரொம்ப வந்து ப்ராப்ளமாக போயிட்டு இருக்குது, ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அதே சமயம் விலையும் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக ஏகப்பட்ட விலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட உண்மையான விலை என்ன, நீங்கள் என்ன மாதிரியான விலைக்கு கொடுத்து வாங்கினீங்க, அதை சொன்னீங்கன்னா வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்.
இதோட உண்மையான விலைன்றது எனக்கு தெரியாதுங்க. நான் வாங்கின விலையை தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
அது ஏன் அவ்வளோ ஹையாக இருக்குன்றது, அவர் ஏன் அந்த ரேட்டுக்கு வித்தாருன்றது அவர் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் தாங்க. ஸோ நான் இது இவர் வாங்கினது வந்து நான் 50,000 ரூபாய்க்கு வாங்கினேங்க.
ம்.
9 மாதம் 8 மாசத்துல இருக்கும்போது நான் 50,000 ரூபாய்க்கு வாங்கினேங்க.
8 மாதத்துலேயே 9,000.
50,000 ஒரு மாடு.
50,000ங்களா? ஆ.
பசு மாடு வந்து 75,000 ரூபாய்க்கு நான் வாங்கினேங்க.
இது கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது
கண்ணுக்குட்டியாவதா இதை விட ஒரு 6 மாதம் கண்ணு வாங்கினது. நான் வாங்கும் போது 6லேருந்து 9 மாதம் ரேட் அதிகமாக ஆகுதுங்க.
அவ்வளோ ரேட் அதிகம் வருதுங்க? அவ்வளோ ரேட் வருதுங்களா?
அவங்க சொல்றது இது அவங்க அதுலேயே வந்து வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் இது குபேரா ஃபார்ம்லேருந்து ஒரு இடத்துல வாங்கினோம். அவங்க வந்து 30,000லேருந்து 40,000 மாடு சொல்றாங்க.
ம்.
ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 9 மாதம் 10 மாதம் ரேஞ்சில் தாங்க, அந்த ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க மாடு.
அது எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிங்க தான்? சரி சரி. ஆ.
ரொம்ப கண்ணுக்குட்டியாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பால் கொடுக்கறது நிறுத்திட்டோம் இல்லைங்களா.
ஆ. ம்.
அப்படி கண்ணுக்குட்டியோட கொடுக்குறாங்கன்னா பசு மாடு சேர்த்து கொடுப்பாங்க உங்களுக்கு. அம்மா கண்ணு ரெண்டும் சேர்த்து தான் கொடுப்பாங்க.
அது என்ன ரேட் இருக்குண்ணா இப்போ பெருசு நம்ம?
பெருசும் சின்னதும் ஆப்வியஸாக அவங்களுக்கு பால் கறக்கிற மாடுனா அது இன்னும் ரேட் அதிகமாக இருக்குங்க. நாங்கள் வாங்கினது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 மாதம் ரேஞ்சில் தான் குட்டிங்க வாங்கினோம்.
ம்.
ஓரளவுக்கு வளர்ந்து அது தாய்ப்பால்லாம் நிறுத்திடுற ஸ்டேஜில் தான் நாங்கள் வாங்கினோம். நாங்கள் ஏன் இந்த ரேட்டு சொல்கிறாங்கன்றதுக்கு அவர் சொன்ன ரீசன் என்னங்கன்னா, இது வந்து வாஸ்துக்கு ரொம்ப நல்ல மாடுன்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னோட ஒப்பீனியன் கிடையாதுங்க. ஏன் இவ்வளோ ரேட்டு விற்கிறாங்கன்றதுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து நிறைய பணக்காரங்க வாங்குறாங்கன்றது சொல்கிறாங்க.
ம்.
வீட்டில் வளர்க்குறதுக்கு அவங்க வீட்டில் வந்து ஒரு ராசியாக இருக்குது, எனக்கு வந்து இந்த மாடு வளர்த்தா நல்லது, இந்த மாடுக்கு வந்து எவ்ரி ஃப்ரைடே வந்து பூஜை பண்ணுறது பொட்டு வைக்கிறதுன்னு பண்ணும்போது என் வீடு வந்து செழிப்பாகுது, எனக்கு நிறைய சொத்து சேருதுன்றது ஒரு பிரபலமான ஒரு தியரிங்க.
ம். ம். ம்.
அது வந்து உண்மையா பொய்யான்றது நாம் இங்கே ஆராய வரல. அதனால தான் இந்த மாட்டோட ரேட் ஏறி இருக்குங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த மாட்டோட இனம் வந்து இதோட பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மிங்க இன்னைக்கு, அதனாலேயும் ரேட் அதிகங்க.
அதனாலேயும் ரேட் அதிகம்,
என்னைக்குமே ஒரு விஷயம் கம்மி ஆகிட்டே போக போக அதோட ரேட் வந்து அதிகமாயிட்டே தான் போகும்.
மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கும்,
இன்னைக்கு எல்லாருமே இப்போ புங்கனூர் வச்சிருந்தாங்கன்னா அந்த ரேட் ஆப்வியஸாக வரப்போகிறது இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஸோ அதனால வந்து இது நிறைய விஐபிஸ் வந்து அவங்க வீட்டில் வாங்கிட்டு அவங்க வீட்டில் ஒரு பெட் மேனுவல் மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஒரு பெட் அனிமல் மாதிரியும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப கம்மி இடம் தேவைப்படுது.
ம். மெயின்டெனன்ஸ் கம்மி.
ஆமாம், இப்போ வாஸ்து மீன் இருக்குது இல்லைங்களா, அந்த அரவணா ஃபிஷ்ன்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மீனெல்லாம் வளர்க்குறது எதுக்குன்னா வீட்டில் ஒரு வாஸ்து ஒரு ஏதோ நான் இது ஆகிறதுக்கு வச்சு அந்த மாதிரி கேட்டகரியில் வருதுங்க.
ஆனால் நீங்கள் வளர்க்குறது வந்து நம்மளுடைய விவசாய தேவைக்கும் எளிமையாக பராமரிக்கலாம்.
நாங்கள் ஆமாம், கரெக்டு
இப்போ காங்கேயம் வந்து பராமரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதில் முட்டுற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்றதுனால இது வளர்க்க வந்தீங்க.
கரெக்டு.
இதுதான் இந்த விதையோட.
ஆமாங்க. ஏன்னா இப்போ நானே மாடு பிடிக்கிறது எல்லாம் பண்ணும்போது நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாடு, இப்போ நான் ஒன்றையும் ஒரு 6 அடி நல்லா பல்காக இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காங்கேய மாடெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணலாங்க.
ம் ம் ம்
நான் இருக்கிறது ஒரு 5 அடி தான் நான் இருவேன். என்னோட ஸ்டாச்சருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு மாடை இழுக்கிறது, மாடை கண்ட்ரோல், நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் ஒரு மாடுன்னும் போது இந்த ரகம்ன்றது எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ம் ம். புரியுது புரியுது. இப்போது இந்த வகையான காளைகள் வந்து எப்படி முற்றத்தன்மை கம்மிங்களா எப்படி?
இவரு இல்லைங்க, எல்லா காலம் மாதிரி தாங்க இவரும்.
ம்
எதுவும் நான் வச்சிருந்த இப்போ நான் சின்னதுலேருந்து தான் அந்த காலையும் வளர்த்தேங்க காங்கேயமே.
ம்
ஒரு ஏஜ் வர வர அது அந்த தன்மை வரும்போது அது முட்டை தான் செய்யுங்க.
ம்
அது ஸ்டேஜ் ரகம் இது ஏஜ் ஏற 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 வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னும் அந்த ஆக்ரோஷம் எல்லாமே அதிகமாகுங்க.
ம்
இவரும் அதே தாங்க. ஆரம்பத்தில் குட்டிலேருந்து தான் வளர்த்தோம், எல்லாம் செல்லம் கொடுத்து நல்லா பாசமாக தான் வளர்த்துதுங்க.
ம்
இவரும் முட்டுவாருங்க. அந்த டைம் வரும்போது ஏதாவது பசுமாடு சென்னையில் இருக்கு, ஹீட்டில் இருக்குன்னா அப்போ இவருக்கு வந்து கொஞ்சம் ஆக்ரோஷம் அதிகமாகும்.
ம் ம்
அப்போ வந்து டக்குன்னு அது முட்டுறதுன்னா உங்களை வந்து தேடி வந்து முட்ட மாட்டாங்க.
ம்
நீங்கள் கட்ட போகும்போது அப்படி வந்து உங்களை கிட்ட முட்டுற மாதிரி இடிக்கிறது, இல்லை வந்து நீங்கள் வந்து எங்கேயாவது மாற்றி கட்டுறீங்க அப்படின்னும் போது டக்குன்னு அங்கேருந்து ஓடியாடுறது, உங்களை பயம் காட்டுறது, இந்த மாதிரிலாம் வேலை அவரும் பண்ணுவார்.
ம். சரி
முட்டும் செஞ்சுருக்காருங்க. ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் குறைபாடு கிடையாது, எல்லாமே பண்ணியிருக்காங்க.
சரி சரி. பசு மாடுகளை பார்க்கலாங்கண்ணா.
பார்க்கலாங்க வாங்க. இது நம்ம கிட்ட இருக்கிற 3 பசு மாட்டுல இவங்க ஒண்ணுங்க. அப்புறம் இன்னும் 2 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு பெருசா நாங்கள் பேர் வைக்கலைங்க.
சரி சரிண்ணா. காளைக்கு?
காளைக்கு வந்து ராமுன்னு பேர் வச்சிருக்கோங்க.
சரி சரிண்ணா.
நம்ம இன்னொரு ஒரு பசு மாடு அவர் காளையோட சேர்ந்து வந்துச்சு சீதான்னு சொல்லிட்டு.
சரி சரிண்ணா.
அப்புறம் இப்போ ஒரு கண்ணு போட்டிருக்குங்க ஒரு அவர் சிவா.
ஆ.
அதான் இவ்வளோதாங்க ஹைட் வரும் மாடு. இப்போ நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, என்னோட இடுப்பு விட குள்ளமாக தான் இருக்குது. மாடு தலை தூக்குச்சிங்கன்னா மேபி இது வரைக்கும் வருங்க. இவ்வளோதான் இவங்களோட ஹைட்டு, இவ்வளோதான் சைஸுங்க. 3லேருந்து 4 லிட்டர் கறப்பாங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 2.5 லிட்டர் கறக்குறாங்க.
இந்த ஒரு வேலைக்கு சொல்கிறீங்களா?
ஒரு வேலைக்கு இல்லைங்க, மொத்தம் ஒரு நாளுக்கு காலையில் 1 லிட்டர் வரும், ஈவினிங் 1 லிட்டர் வரும்.
ஆ, அவ்வளோதான்.
ஒரு மாறிக்கிட்டே இருக்குங்க. அவங்க எப்படி சாப்பிட்றாங்க, என்ன மூடில் இருக்காங்க அதை பொறுத்து.
ம்
ஒரு ஒரு வாட்டி காலைல 1.5, சாயங்காலம் 1.5 வரும். ஒரு ஒரு வாட்டி காலைல 2, சாயங்காலம் அரை தான் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ம். இந்த பசுமாடுக்கு என்ன வயசுண்ணா?
எல்லாமே ஒரே ஏஜ் தாங்க ஆல்மோஸ்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 1.5 வயசு ஆகுதுங்க, அவ்வளோதான் ஆகுதுங்க.
அவ்வளோதான் ஆகுதுங்களா? இதுவும் என்ன விலை?
ஏன்னா நாங்கள் வாங்கும் போது இவங்க வந்து ஒரு 9 மாதம் 10 மாதம்.
சரி.
ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருக்குங்க. ஸோ அதனால் அது 1.5 வருஷம், 1-2 வருஷக்குள்ளே தான் எல்லாமே இருக்காங்க. இவங்க நம்ம காளையோட சேர்ந்து வந்தவங்க, சீதா இவங்க பேர். இவங்க தான் ஃபஸ்ட்டு இவங்களும் அந்த நம்ம ராமுவும் தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பண்ணைக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வந்தவங்க. ஸோ இவங்க இந்த நோஸ் ஸ்டாச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ட்டாக இருக்கும் மூக்கு, அந்த சின்ன ஹம்ப் இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த மற்ற அந்த மாடை விட இவங்க வந்து ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க.
ம் இவங்க தான் நீங்கள் 70,000 கொடுத்தாங்க.
இவங்க தான் 75,000 கொடுத்து வாங்கினது.
75ங்களா?
ஆமாம்.
அதாவது 8 மாதமா 9 மாதங்களா?
9 மாதம் அந்த பால் விட்டுற ஸ்டேஜில் வாங்கினதுங்க.
இந்த மாடு எவ்வளோ பால் தருதுண்ணா?
இது இன்னும் கண்ணு போடலைங்க.
ஆ. இந்த கன்றுக்குட்டி
அது சிவா அவரு காளை.
இப்போ நம்ம ஃபார்மில் பிறந்தது.
ஆமாம், ஃபார்மில் பிறந்தது தாங்க. இது அந்த வெள்ளை மாடுக்கு பிறந்ததுங்க. அங்கே நீங்கள் எடுத்தீங்களே அதில் ஒரு மாடுக்கு பிறந்தது.
ஆ. இது என்ன ஏஜ்ண்ணா இப்போ?
இது இப்போது ஒரு 4 months இருக்குங்க, 3-4 months.
நம்ம வாங்கும்போது இந்த ஏஜ் தான் இருக்கும். 9 மந்த்ஸ்லேயும் இந்த ஏஜ் தான் இருக்கும்.
9 மந்த்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குங்க.
கொஞ்சம் இருக்கும். அதுவே நமக்கு 70,000.
இது இப்போ இன்னும் பால் குடிச்சிட்டு இருக்குங்க அவங்க அம்மா கிட்ட.
ஆ.
அது இன்னும் ஒரு 5 மாதத்துக்கு பால் குடிக்குங்க, 4 மாதத்துக்காவது பால் குடிக்கும்.
சரி சரிண்ணா.
அது வரைக்கும் இதுங்க
இப்போது இந்த ஏஜில் இதை விட கொஞ்சம் 2 மாதம் 3 மாதம் கூட நம்ம மினிமம் வந்து ஒரு 50,000 இருந்தால் புங்கனூர் குட்டை வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு வாங்கலாம்.
வாங்கலாங்க. அதாவது நீங்கள் ஒரு விவசாயி கிட்ட வாங்குனீங்கன்னா, ஒரு ஜெனுவினான ஒரு விவசாயி கிட்ட வாங்குனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 40-50,000 ரூபாய் தாங்க இருக்கும்.
ம்.
பட் வந்து நீங்கள் வியாபாரி கிட்ட போகும்போது அவங்க வந்து விலை ஏற்றி தான் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாடோட டிமாண்ட் அப்படிங்க.
ம்.
முதல் பாயிண்ட்டு மாடு நிறைய பேர்கிட்ட இல்லைங்க. ஸோ மாடு இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் எனக்கு மாடு கம்பல்சரியாக வேணும், எனக்கு யாராவது ஒருத்தர் கொடுத்தா போதும்னு போய் வியாபாரி கிட்ட போனீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இது 3 லட்சம் 4 லட்சம் ரூபாய் கூட இந்த மாடு அங்கேயே இருந்துச்சு. நாங்கள் வாங்கின இடத்துலயே வந்து அவங்க கிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாடு இவ்வளோ ரேட்டு, அந்த மாடு இப்போ இது வளர்ந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் மாடு அந்த ராமு வந்து வளர்ந்துருக்கு.
ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து 5 லட்சம் 6 லட்சத்துக்கு ஒரு சேல் பண்ணுறாரு அந்த மாதிரி மாடை.
இப்போ அந்த மாட்டோடைய வேல்யூ வந்து 5 லட்சம்ன்றீங்களா?
இருக்குங்க. யாராவது வாங்கணும்னு ஆசைப்படு.
அந்த அளவுக்கு போகுங்களா?
ஏன்னா அது வந்து ஜல்லிக்கட்டுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஆ.
உங்களுக்கு ட்ரெயின் பண்ணிங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த குட்டை ரகம் யூஸ் பண்ணியிருக்காங்க ஜல்லிக்கட்டுக்கு.
அந்த அளவுக்கு விலை அதிகமாக இருக்குது.
அந்த அளவுக்கு அது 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 அதோட இன்னைக்கு அந்த காளைக்கு டிமாண்ட் இருக்குங்க. ஏன்னா அந்த காளை வச்சு தான் எங்கள் அடுத்த தடுப்பு ஊசி இப்போ இன்ஜெக்ஷன் போடுறது எல்லாமே வந்து ஃபுல்லாக இன்ஜெக்ஷன் தாங்க ஆயிடுச்சு இன்னைக்கு.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் உங்களுக்கு ப்ரீடிங்க்கு அந்த காளை வந்து பர்ஃபெக்டாக யூஸ் ஆகுங்க.
சரிங்க.
இப்போ நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணுறதில்ல. நம்மளுக்கு நம்மளோட மாடுக்கு ஒரு நல்ல ஒரு இயற்கையான முறையில் எல்லாமே நடக்கணுன்றதுக்கு தான் நாங்கள் காளை வச்சுருக்கோங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் நேரத்தை ஒதுக்கி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அடுத்த பதிவில் உங்களுடைய மழைநீர் சேகரிப்பு முறையை வந்து பார்க்கலாண்ணா. முழுக்க முழுக்க மழைநீரை மட்டுமே பயன்படுத்திட்டு வரதா சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பாங்க. நன்றி.